லக்ஷ்மி நரசிம்மர் என்பது மகா விஷ்ணுவின் நரசிம்ம அவதாரமாகும். நரசிம்மர் அரிமையினும் குருதிமயமான உருவத்துடன், கருணையுடன் கூடிய ஒரு தெய்வீக வடிவமாக திகழ்கிறார். லக்ஷ்மி நரசிம்மர் இறைவன் மகா விஷ்ணுவின் 4வது அவதாரமாகும். வரலாறு: ஹிரண்யகசிபு என்ற அசுரன் தனது தப்பற்ற தவத்தின் மூலம் பிரம்மாவிடமிருந்து "தன் மரணம் காலை, மாலை, வீட்டில், வெளியில், மனிதனாலும் விலங்கினாலும் முடியாது" என்ற வரத்தை பெற்றான். இந்த அரக்கன் பக்த ஜனரஞ்சகனை விரோதியாக நடத்தினான். அவனின் மகனான பிரஹலாதன் விஷ்ணுவின் கடவுளை ஆராதித்துக் கொண்டிருந்தான். இதனால் ஹிரண்யகசிபு குபித்தான். ஒரு நாள் பிரஹலாதன் "கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கிறாரா?" என்று கேட்டான். அப்போதுதான் தூணிலிருந்து நரசிம்மர் அரிமை மனித உருவம் தோன்றி, மாலையும் இல்லை, காலைமையும் இல்லை, வீடும் இல்லை, வெளியும் இல்லை என்ற நேரத்தில் அவனை வீழ்த்தினார். இந்த நிகழ்வு நரசிம்மரின் கோபத்தையும் பக்தர்களுக்கான கருணையையும் காட்டுகிறது. நரசிம்மரின் கோபத்தை தணிக்க லக்ஷ்மி தேவி அவருடன் இணைந்தார். இதன் மூலம் நரசிம்மர் லக்ஷ்மி நரசிம்மராக அறியப்படுகிறார். இவர் பக்தர்களுக்கு பாதுகாப்பையும் தீமைகளை அகற்றும் சக்தியையும் வழங்குபவர். லக்ஷ்மி நரசிம்மருக்கு பல கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக தென்னிந்தியாவில் பெரிய கோவில் காஞ்சிபுரத்தில் ஆரகாணி லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் மிக பிரசித்தமானது. திருப்பதியில் உள்ள அகோபிலம் நரசிம்மர் கோவிலும் புகழ்பெற்றது. நரசிம்மர் ஆராதனை செய்யும் மூலம் வாழ்வில் திருப்தி, நிம்மதி மற்றும் காப்பு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது.